Welcome to my Worldvisionss channel. Today இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறது வந்து பந்திப்பூர் கிறிஸ்பா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ தான் நான் வந்து முதல் போட்ட இந்த வீடியோ வந்து கிறிஸ்ப் பண்ணி போட்டுக்கிறேன். வாங்க நம்ம என்னென்ன பார்க்க போகிறோங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறதுன்னு பார்ப்போம். Let's start the adventure journey. Enjoy your jungle jeep safari. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நீங்கள் வந்து பார்க்குறது வந்து வைல்டு போர், காட்டுப்பன்னி. வாங்க நம்ம சஃபாரி வந்து சஃபாரி கேம்பஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஃப்லைன் டிக்கிங் டிக்கெட் புக் பண்ணுற இடம் இருந்தது. இங்கே வந்து நீங்கள் ஆன்லைனில் முதல்ல ரிசர்வேஷன் பண்ணுறதா பண்ணிக்கலாம். எந்த ஸ்லாட்டில் எந்த டைமில் நீங்கள் போகணுன்னு புக் பண்ணிக்கலாம். மார்னிங் டைம் ஒரு டைம் போகிறதும் ஈவினிங் ஒரு டைம் போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மோஸ்ட் ஆஃப் அனிமல்ஸ் நீங்கள் கவர் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் Bandipur one hour wildlife safari போட்டிருந்தேன். அது ரொம்ப லென்த்தின்னு சொல்லி போட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கொஞ்சம் கிறிஸ்பாக போட சொன்னதுனால தான் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து அது இம்பார்ட்டண்ட் ஹைலைட்ஸ் மாத்திரம் நான் போடுறேன். இப்போ சஃபாரி உள்ளுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது. எடுத்துனியாக எலிஃபெண்ட்டை பார்க்குறோம், புள்ளிமான்கள் பார்க்குறோம். நம்ம கூட்ட கூட்டமாக ரொம்ப புள்ளிமான் எங்கே போனாலும் இருந்தது. தென் எலிஃபெண்ட் அகெயின். சாதாரணமாக அந்த ஜங்கிள் ரோடு சைடில் வந்து அப்படி நின்றுருந்துச்சு.
அப்புறம் வந்து ஆண் மயில் பெண் மயில் பாறை மேலே உட்காந்துட்டு விளையாண்டுக்கிறது தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக அழகாக இருந்துச்சு. ஆண் மயில் தோகையோடு இருக்கும், பெண் மயிலுக்கு வந்து தோகை இருக்காது. மயில் அகு அகவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அகு கூப்பு கூப்பிடுது. நான் வந்து மியூட் பண்ணதுனால உங்களுக்கு கேட்காது. நான் வந்து இந்த பேர்ட்ஸு, நேச்சர் பேர்ட்ஸோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து ஜீப்போட இன்ஜின் சவுண்டு, அப்புறம் சஃபாரி வரவங்களோட சவுண்டெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து என்னோடய voice record plus jungle birds இதுதான் நான் இன்கார்பரேட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஹோல்ஸ், ரொம்ப வாட்டர் ஹோல்ஸ் இருக்குது பந்திப்பூரில். அங்கே தான் அனிமல்ஸ் எல்லாம் வந்து தண்ணி குடிக்க குடிக்க வரும். புலியில் வந்து இந்த தண்ணி குடிக்க வர மான்களை வேட்டையாடுறதுக்கு வரும். லெப்பாடு அதே மாதிரி தான். எலிஃபேண்ட் தண்ணி குடிக்க போகும். புள்ளி மான்கள் ரொம்ப இருக்குது. இது ஆண்மான், கொம்போட அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் பெண் மான்கள். இது அனுமன் லங்கூர், இங்கிலீஷில் கிரே லங்கூர்னு சொல்லுவாங்க. அது விளையாண்டுருக்கு குட்டி கூட. இது வந்து honey bee eater, Indian green bee ஈட்டர்னு சொல்லுவோம். என்ன ஃபர்தராக போனோம்னா நம்ம கார் இந்தியன் பைசன், நல்லா வளர்ந்த ஒரு புல் வந்து ஆண், தென் இன்னொன்று வந்து இப்போ இது வந்து பெண், ஃபீமேல் அப்படின்னு சொல்லுவோம், ஃபீமேல் கார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் க கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா அனிமல்ஸும் நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து ப்ளம் ஹெ ஹெட்டட் பேராகீட், ஒரு கிளி வகை தான். இது ஆண், தலையில் வந்து வயலட் கலர் இருந்துச்சுன்னா அது பெண். அடுத்ததில் வரும், அடுத்த ஷாட்லேயே வரும் பாருங்கள். ப்ளம் ஹெட்டட் பேராகீட்டோட ஃபீமேல் வந்து இதுதான். கொஞ்சம் வயலட் கலரில் இருக்கும், அதுக்கு வந்து ரெட் கலரில் இருக்கும் மேலுக்கு.
Water hole with you know trees. Mostly most of the water ஹோலில் வந்து டர்ட்டில்ஸ், அந்த பீ ஈட்டர், அப்புறம் ஈக்ரெட், இது வந்து லேப்விங் அங்கிற ஒரு பேர்ட். இது வந்து பெயிண்டட் ஸ்டார்க் ஒரு பறவை. இது இது ஆக்சுவலாக மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் தான் அது. கீழே பார்த்தீங்கன்னா டர்ட்டில்ஸ் தெரியும், ரெண்டு டர்ட்டில்ஸ் உட்காந்துருக்கும். இது வந்து சேஞ்சபிள் ஹாக், பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட்டாக இது பண்ணி போய் கேட்ச் பண்ணும் பிரேவை. இது வந்து சர்பண்ட் ஈகிள், ரொம்ப சர்பண்ட் ஈகிள் இருக்குது பந்திப்பூர் ஃபுல்லாக. இது வந்து கிரஸ்டடு சர்பண்ட் ஈகிள். தலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஒரு இந்த இதுக்கு ஒரு அந்த கிரஸ்ட் இருக்கும், எக்ஸ்ட்ரா அந்த ஃபெதர்ஸ், அந்த கிரஸ்ட் மாதிரி அழகாக க்ரௌன் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கிரஸ்டட் சர்பண்ட் ஈகிள். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கு முன்னாடி பார்த்தா. இது வந்து இந்தியன் கிரே ஜங்கிள் ஃபவுல், அதாவது காட்டுக்கோழின்னு சொல்லுவோம்ல அது. இது வந்து ஆண் ஆண் காட்டுக்கோழி. இது நல்லா வளர்ந்த புல் கார், அதாவது பைசன், இந்தியன் பைசன். இதோட அழகே வந்து என்னென்னா நாலு காலுக்கு சாக்ஸ் போட்ட மாதிரி, ஒயிட் கலர் சாக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். கொம்புக்கு இடையில இருக்கிற அந்த திமில் வந்து ஒயிட் கலர் இருக்கும், பார்த்தா சைனிங்காக இருக்கும். இது ஃபர்தராக போகும்போது பார்த்தா அந்த வாட்டர் ஹோலில் வந்து ஒரு சின்ன லேக்கு, பாண்டுன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஒரு இது படுத்துட்டு இருந்தது, ஒரு டைகர். அது வந்து மற்ற வேறு ஜீப்காரங்க சொன்னாங்க, அதை நாங்கள் போய் பார்த்தோம். அப்புறம் இன்னொரு இடத்து ஸ்பாட்லேயும் டைகருக்குன்னு சொன்னாங்க, வேற ஒரு ஜீப்காரங்க. அதை அதை கேட்டுட்டு தான் நம்ம போனோம். போகிற வழியில் நம்ம டைகரோட அந்த ஃபுட் பிரிண்டெல்லாம் பார்த்துட்டு தான் போனோம். பார்த்தா அது ஒரு சைடில் தான் படுத்துட்டு இருந்தது, ஒரு வாட்டரில் வாட்டர் எட்ஜில் அப்படி படுத்துட்டு இருந்துச்சு. இதுதான் ரொம்ப அழகாக இருக்குல்ல.
டைகரை ஸ்பாட் பண்ணுறதுங்கிறது பந்திப்பூர்ல எல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக தான் பண்ண முடியும். லெப்பாடு, டைகர் எல்லாம். ஆனால் நாங்கள் போன சீசன் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிது. ஏஷியன் எலிஃபேண்ட், அதாவது இந்தியன் எலிஃபேண்ட், ஆப்ரிக்கன் எலிஃபேண்ட் கூட ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆப்ரிக்கன் எலிஃபேண்ட் வந்து இது கூட நம்ம இந்தியன் எலிஃபேண்ட் கூட டபுள் மடங்கு பெருசாக இருக்கும். ஹனுமன் லங்கூர் அகைன், ஹனுமன் லங்கூர் ரொம்ப இருக்குங்க. ஜைஜாண்டிக்காக நல்லாயிருக்கும். இந்தியன் மக்காக்கு இது, இந்தியன் சாதாரண குரங்கு இது நம்ம எப்போ பார்க்குறது தான் இங்கே. தென் ஸ்பாட்டட் டியர், புள்ளி மான்கள், கீரி, மாங்கூஸ். இது ரேராக கிடைக்கும், பட் ரொம்ப கிடைக்கும் பந்திப்பூரில், கபினியில், அண்ட் முதுமலையில எல்லாம் பார்க்கலாம். டேர்ட்டில் தான். டேர்ட்டில் எந்த எல்லா வாட்டர் பா ஹோல்ஸ்லேயும் இருக்குது. மரம் உட்டன் இது மேலே உட்காந்துருக்கும். எலிஃபேண்ட், இந்திய யானை, அதை பாட்டு சாதுவாக மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ரொம்ப கேட்டு கேட்டு போனது லெப்பாடு. மரத்தில் கேமஃப்ளேஜ், அதை கொஞ்சம் ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அந்த இந்த ஷேடோவில் நமக்கு தெரிய மாட்டேங்குது கிளியராக. பட் நாங்கள் திருப்பி நாங்கள் வந்து கிளியராக கடைசியில் எடுத்துக்கிறோம். இது வந்து first time. Second time, third டைமில் நல்லா ஃபுல்லாக நல்லா தெரிஞ்சுது. இது வந்து எல்லோ பில்லடு கிரேன்னு சொல்லுவோம். இது வந்து மாமிசம் திங் திங்கிறதான் பேர்டுங்க இது ஓம்னிவோரஸ். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச தோல், இந்தியன் சென்னாய் வைல்ட் டாக், இந்தியன் இந்தியாவோட இந்தியன் வைல்ட் டாக். ஒரு பத்து பதினஞ்செல்லாம் ஒரு கூட்டமாக தான் இருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்ந்தா வேட்டையாடும். அதுக்கு ஒரு லீடர் இருப்பார். அவர் தான் கூட்டிகிட்டு போய் பெரிய மானையை வந்து இந்த பத்து சென்னாய் சேர்ந்து வேட்டையாடிடும் ஈஸியாக. ரொம்ப ஃபெரோசியஸ் அனிமல், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியுது.
இது வந்து ஒரு எலிஃபெண்ட் சைட்லேயே நம்ம இந்த பேத்துலேயே நின்றுருந்துச்சு. நாங்கள் ஜீப்பு நிறுத்திட்டு அது கிராஸ் ஆகட்டும்னு பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் மண்ணெல்லாம் மேலேயே தூக்கி போட்டு, அதாவது பேரசைட்டை கில்லு கில் பண்ணுறதுக்கு மண்ணல் போடும். மண்ணில் வந்து அதுக்கு அதுக்கு மெடிசன் இருக்கும். அந்த பேரசைட்டெல்லாம் கில் இதாயிரும். அதுக்காக வந்து அந்த சாயில் டஸ்டிங் பண்ணும். இது வந்து நம்ம சாதாரண பச்சை கிளிகள் தான். ஒரு தண்ணி வாட்டர் ஹோலுக்கு மேலே இருக்கிற அந்த இதில் மேய்ஞ்சிட்டு அந்த இதை மேய்ஞ்சிட்டு இருக்கு. இது இந்தியன் ஹோப்போ. ரொம்ப தலையில் க்ரௌன் வச்ச மாதிரி அழகாக இருக்கும். அந்த நீட்டமான பில் இருக்கும். அப்புறம் இது ஷேடோ நல்லா தெரியல. இது ஒயிட் பிரஸ்டட் கிங்ஃபிஷர், மீன் கொத்தி பறவை. இது பிளாக் பேக்டு வேக்டைல், தண்ணி மேலே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வாலாட்டிகிட்டே இருக்கும். இது same wagtail and turtle, then bee eater, bulbul, ரொம்ப அழகாக இருக்கும். தென் கார் எகெயின். இது ஆண் சாம்பார் மான், கொம்பெல்லாம் இன்னும் பாதி தான் வளைஞ்சிருக்கு. இப்போ நல்லா இது வந்து நல்லா வளைஞ்சிருக்கு. இந்த கொம்பு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு சாம்பார் மான் ரொம்ப பெருசாக இருக்கும். புள்ளி மானை விட ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஒரு முந்நூறு கிலோ, இரநூத்தம்பது முந்நூறு கிலோ பக்கத்தில் இருக்கும். அப்புறம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஸ்லாத் பியர். ஸ்லாத் பியரை வந்து இது வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. ரோட்டு சைட்லேயே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸ்லாத் பேர் மேலே மைனால உட்காந்துருக்கு, இந்தியன் மைனா உட்காந்துருக்கு.
இதுதான் வைல்டு போர், இந்தியன் காட்டு பன்னி. ரொம்ப இருக்குங்க. நான் ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் போட்டிருக்கேன். சாம்பார் மான் வாட்டர் ஹோலில் ஓரத்தில் மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு கூட்டமாக இருந்துச்சு, ஆண் பெண் இரண்டும் இருந்துச்சு. இது ஆண் சாம்பார் மான். மேலே எல்லாம் போயிட்டு ரெண்டு மூணு பெண் சாம்பார் மான் இருக்குது. அதில் பெண் கொம்பு இல்லாததில் வந்து பெண் சாம்பார் மான். லங்கூர், கிரே லங்கூர், கோழி தான், ஜங்கல் ஃபவுல். அப்படியே கொஞ்சம் சாயங்காலம் ஆக ஆக இடையில கொஞ்சம் சன்செட் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் ஆகி மோடமெல்லாம் போட்டு மழை வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திருப்பியும் சன்லைட் வந்துச்சு. வாட்டர் ஹோல் தான். டர்ட்டில்ஸ் பார்த்தீங்களா? வாட்டர் ஹோலில் எல்லா வாட்டர் ஹோல்ஸ் டர்ட்டில்ஸ் இருக்கும். ஏகப்பட்டது இருக்குது. நான் ரெட் ஹெட்டட் வல்ச்சர், பிறந்தின்னி கழுகு. இது நம்ம டீம் ஜீப்பில் வந்தவங்க. அந்த அங்கே ஒரு புலி படுத்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அது கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் தெரிஞ்சிருச்சு. அது இங்கே தலை மட்டும் தெரிஞ்சது. அதுதான் அதோட இதுதான் வியூ தான் பார்த்துக்கிறேன் நீங்கள். அப்புறம் அப்படியே ஸ்லோவாக எந்திரிச்சு அது கிளம்புற ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வேறு ஒரு ஷாட்டில் வந்து நாங்கள் வேறு ஒரு லொக்கேஷனில் வந்து ஃபுல் வியூ. இது இது வேறு டைகர். இது ரொம்ப ஆக்டிவாக ஆயிடுச்சு. அதுதான் டைகரை பார்த்தோன்னே எல்லாம் எல்லா ஜீப்பும் நின்றுச்சு. அதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் அது மூணு ஜீப்பு நின்று கலாட்டா பண்ணணும்னு போயிடுச்சு. இது வந்து பைலேட்டட் உட்பெக்கர், மரங்கொத்தி பறவை. ரெண்டு இருக்குது, ஆண் பெண் ரெண்டு இருக்குது. தலைமை அழகாக ஒரு ரெட்டு கேப் மாதிரி இருக்கும். இது கிளி தான். நான் சொன்னல அப்படியே க்ளவுடு மோடம் போட்டு ஒரு மாதிரி மழை வர மாதிரி தெரியுது. அந்த நாங்கள் மேலே இருக்கிற ஒரு இதில் ஒரு டெரெயினில் ஒரு வேற ஒரு ஜீப் வந்துட்டு இருக்கு நம்மளை பார்த்து.
அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் பாத்து இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு பாத்தில் போவாங்க. அப்புறம் யாருக்கு அனிமல் ஸ்பாட் பண்ணாங்களோ அவங்ககிட்ட இதில் ஒயர்லெஸில் வந்து இது பண்ணுவாங்க. இந்த ஸ்பாட்டில் வந்து இது இருக்குது, கரடி இருக்குது, இந்த ஸ்பாட்டில் வந்து டைகர் இருக்குது, இந்த ஸ்பாட்டில் லெப்பர்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. உடனே நம்ம போகிற டிரைவர் வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சர்பன்ட் ஈகிள் தான். அது கூ பண்ணுங்க பாருங்கள். ம் இது வந்து சாம்பார் மான் அண்டு பெயிண்டட் ஸ்டார்க்குன்னு சொல்லுவோம்ல, அந்த க்ரெயின் வகை. தென் இந்தியன் பைசன். ஒரு கார் இருக்குங்க. இது சேஞ்சபிள் ஆக், கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி எடுத்தது. சாம்பார் மான், பெண் சாம்பார் மான் இது. சர்பன்ட் ஈகிள். சாம்பார் நல்லா வளர்ந்த சாம்பார் மான். ஒரு கொம்பு வந்து ஏதோ சண்டை போட்டு உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இன்னொரு மான் கூட. ஆனால் வள கொம்பு வளர்ந்துடும் திருப்பியும். ஒரு பக்கம் வளர்ந்துருக்கு, இன்னொரு பக்கம் இன்னும் வளரும், கண்டிப்பாக திருப்பி வளர்ந்துடும். நம்மளுக்கு எப்படி நகம் வளர்ற வருதில்ல, அந்த மாதிரி அது கொம்பு வந்து உடஞ்சாலும் வளர்ந்துடும். மங் இது கீரி, மங்கூஸ். திருப்பியும் லெப்பர்டு தான். செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். வேறு ஒரு டைரெக்ஷனில் வந்து கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பாத்துலேருந்து அப்பவும் அதே மாதிரி தான் நாங்கள் முதல் பார்த்தது அதே கண்டிஷன் தான் படுத்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு கிளாரிட்டி தெரில. அப்புறம் திருப்பி நாங்கள் வேறு ஒரு பேத்துக்கெல்லாம் ஜங் சஃபாரியில் போயிட்டு கடைசியாக வந்து நல்லா கிளியராக பார்க்குற வரைக்கும் நாங்கள் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். புல்புல், இது ஸ்ட்ரீக்டு உட்பெக்கர். ஸ்ட்ரீக்டு உட்பெக்கர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
சர்பண்ட் ஈகிள், புள்ளிமான், நல்லா வளர்ந்த புள்ளிமான் அது. கிரே லங்கூர், அனுமன் லங்கூர்னு சொல்லுவோம்ல, அதான் சர்பண்ட் ஈகிள் அகைன். அவங்க இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரியும் சொல்லிக்குவாங்க, எலிஃபேண்ட் இருக்குது அங்கே அப்படின்னு அந்த மாதிரி ஏதோ இன்ஃபர்மேஷன் அவங்க சொல்லிக்குவாங்க. டிரைவர்ஸ் அண்ட் டிரைவர்ஸ் குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு ஜீப் இருக்குது. அப்புறம் அஞ்சாறு பஸ் இருக்குது. பஸ்ஸில் போகிற கூட ஜீப் போனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது கோல்டன் லங்கூர், கொஞ்சம் ஃபரெல்லாம் வந்து கோல்டன் கலரில் இருக்கும், ஒயிட்டாக இருக்காது, பியூர் ஒயிட்டாக இருக்காது. அதில் டோல் சென்னாய் தனியாக போயிட்டுருக்கு, பேக்கோட இருக்கும், ரெண்டு போயிட்டுருக்கு. பட் இது ஏ பத்து பதினஞ்சில் ஒன்றா இருக்கும். இந்தியன் மைனா, ஜங்கிள் மைனா அது. இது ஹம்மிங் பேர்டு, இந்த தேன் குடிக்கிற பேர்டு இது. ஏகப்பட்ட அன்னி ஹம்மிங் பேர்டு தான் நான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க இப்போ. இது ஒரு பீ ஈட்டர் அண்டு பீஜியன், ஒரு புறா வகை, பீ ஈட்டர்ஸ் அகைன். இது நீலகிரி லங்கூர் அப்படின்னு சொல்லுவோம். கருப்பாக இருக்கும், தலையில் வந்து ஒயிட் கலர் ஃபர் இருக்கும். அப்புறம் வந்து கடைசியாக நாங்கள் எப்படியோ லெப்பர்ட் நல்லா தெரியுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் மூணாவது டைரெக்ஷன் வந்து பார்க்குறோம். அது கொஞ்சம் அப்படியே சன்லைட் தெரிஞ்சோன்னே டப்புன்னு இது இது இப்போ நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா தெரிஞ்சுது. பட்டு ஃபியூ செகண்ட்ஸ் தான், ரொம்ப டைம் இல்லைல்ல. நான் இது ஸ்லோ மோஷன் ஓட்டிகிட்ருக்கேன், ஓடிடுச்சு, இறங்கி ஜங்கிளுக்குள்ளே போயிடுச்சு இது. அவ்வளோதான், அந்த லெப்பார்டு கிடைக்கிறது கஷ்டம். பட் இருந்தாலும் மூணு டைம் ட்ரை பண்ணி கடைசியாக அப்படியே ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அப்படியே சன்செட் ஆகிற டைம் ஈவினிங் ஆக ஆக அப்படி கொஞ்சம் குளிர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. தென் எங்கள் சஃபாரியும் வந்து அவங்க ஆறு மணிக்குள்ளே முடிக்க வேண்டியது. பட்டு அந்த லெப்பாடுக்காக ஒரு six thirty seven seven o'clock ஆயிடுச்சு. நாங்கள் திருப்பி நாங்கள் சஃபாரி ஆஃபீஸ் போகும்போது செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எனிவே, thanks for வாட்சிங் my video. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். God bless you all.